ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல அனைத்து மக்களின் வாழ்க்கைக்கும் தேவையான அடிப்படையான விஷயத்தை தான் பார்க்க போறோம். என்னடா இவ ரொம்ப பில்டப் பண்றாளேன்னு பாக்குறீங்களா? ஏன்னா இது லைஃப் மேட்ருங்க. அதான் சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளை சுத்தி உள்ளவங்கள நிறைய பேரு ஐயோ இவனா அப்படின்னு நம்ம மேல செம்ம காண்டா இருப்பாங்கல்ல, அது யாருன்னு ஈஸியா கண்டுபிடிக்கலாம் வாங்க. நம்ம கூட இருக்கிறவங்கள யாரு பொறாம பிடிச்சவங்கன்னு ஈஸியா கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லித்தரேன். பொறாம ஒரு மிகப்பெரிய கொலைக்காரன்னு சொல்லலாம். ஏன்னா இது எப்படிப்பட்ட உறவா இருந்தாலும் அசால்ட்டா அந்த ரிலேஷன்ஷிப்பை கொன்றும். நம்மளை சுத்தி உள்ளவங்கள யாருக்கு நம்ம மேல பொறாமை அதிகமா இருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சில பேர் நம்மளை பார்த்து உனக்கு என்னப்பா நீ கார் வச்சிருக்க, உனக்கு என்னப்பா நீ ஐபோன் வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. இவங்களை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இவங்க தான் மெயின் அக்யூஸ்ட். முதல்ல மனுஷனுக்கு ஏன் பொறாமை வருதுன்னு பார்க்கலாம். ஒருத்தரை விட நீங்க அளவுக்கு அதிகமா ஏதாச்சும் சாதிச்சிட்டாலோ, உங்ககிட்ட பணம் நிறைய வந்துட்டாலோ, இல்ல நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாலோ கூட உள்ள ஒருத்தனுக்கு கண்டிப்பா பொறுக்காது. அதுக்கு பேர் தான் பொறாமை. இதுக்கு இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போறேன். இப்போ நீங்க ஒரு ஆப்பிள் வாட்ச் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்க மேல பொறாமைப்படுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள மிஸ்டர் எக்ஸ்ன்னு மென்ஷன் பண்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா அப்படியே சொல்லிக்கிறேன். அந்த ஆப்பிள் வாட்ச் அவங்களுக்கு பிடிக்காது, அது அவங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்க மாட்டாங்க. பட் உங்களுக்கு அது கிடைக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த இடத்துல அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. எப்பவுமே உங்களோட வெற்றிக்கு எல்லாரையும் விட அதிகமா சந்தோஷப்படுவாங்க. உங்ககிட்ட வந்து டே மச்சான் சூப்பரா வேற லெவல் பண்ணிட்டடான்னு சொல்லுவாங்க. பட் பின்னாடி போய் இதெல்லாம் ஒரு பொலப்பாடான்னு மத்தவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க. இவங்க தான் two faced people. Two faced people, two ஃபேஸ்ட்னா ரெண்டு முகம் கொண்டவங்க. ஒரு காயின்க்கு எப்படி ரெண்டு சைடு இருக்கோ அந்த மாதிரி. இவங்க கிட்ட நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது ரொம்ப நல்லது. ஒருத்தங்க உங்க மேல பொறாமைப்படுறாங்கன்னா அவங்களால உங்களை முழு மனசா பாராட்ட முடியாது. எல்லாரும் பாராட்டுறப்போ அவங்க சைலண்டா இருப்பாங்க. அவங்க ஈகோ அவங்கள தடுக்கும். எடுத்துக்காட்டு பார்த்துடலாமா? நீங்க ஒரு பிரியாணி செய்யறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் செய்றீங்க, ஆனா அது எப்படியோ நல்லா வந்துருச்சு. சுத்தி உள்ள உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஹே சூப்பர் பிரியாணி செம்மையா இருக்குன்னு பாராட்டுவாங்க. பட் மிஸ்டர் எக்ஸ் இருக்காப்ல, அவர் என்ன சொல்லுவாரு தெரியுமா? எப்படியோ என்னத்தையோ செஞ்சு நல்லா வர வச்சுட்ட அப்படின்னு வேண்டா வெறுப்பா உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். இது ஒரு சைன். அவங்க ஒரு காப்பி கேட். நாங்க அடிக்காத காப்பியான்னு கேப்பீங்க. நான் சொல்றது எக்ஸாம்ல பிட் அடிக்கிறது இல்ல. இங்க நம்ம எழுதுறத பார்த்து பிட் அடிக்கிறது கிடையாது, நம்மளையே பிட்டடிக்கிறது. கண்டிப்பா உங்க கேங்ல ஒருத்தன் உங்களோட ஜெராக்ஸ் காப்பியா இருப்பான். உங்க ட்ரெஸ் கோட், பைக்கு, பேசுற விதம், இதை எல்லாத்தையுமே காப்பி பண்ணணும்னு நினைப்பாங்க. எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? நீங்க ஒரு வேளை டான்சரா இருக்கலாம், அவங்களுக்கு சுட்டு போட்டாலும் டான்ஸ் வராது. பட் உங்களை ஓவர்டேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டான்ஸ் கிளாஸ் போவாங்க. பட் அவங்களுக்கு டான்ஸ் பிடிக்காது. உங்களுக்கு கிடைக்கிற பேர் அவங்களுக்கு வேணும்னு நினைப்பாங்க.
நீங்க பெருசா ஏதாச்சும் சாதிச்சிருப்பீங்க, ஆனா அதை வெளியில சொல்லி காட்ட மாட்டீங்க. அண்ட் இந்த மிஸ்டர் எக்ஸ் இருக்காரே, சின்னதா ஏதாச்சும் தம்மா துண்டு வேலை பார்த்திருப்பாரு, அதையே எல்லார் முன்னாடியும் பெருமையா பேசுவாரு. எடுத்துக்காட்டு பார்த்துடலாமா? நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பிரியாணி செஞ்சிருப்பீங்க, பட் அவங்க அன்னைக்கு தொட்டுக்க ரைத்தா தான் செஞ்சிருப்பாங்க. ரைத்தா ரொம்ப ஈஸியான வேலை தான். வெங்காயம் கட் பண்ணி குழந்தைகிட்ட கொடுத்தா கூட தயிரோட மிக்ஸ் பண்ணிடும். அதை தான் செஞ்சிருப்பாங்க. எல்லாரும் பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்றப்போ இந்த மிஸ்டர் எக்ஸ் மட்டும் நான் செஞ்ச ரைத்தா தான் செம்மையா இருக்கு, இந்த ரைத்தா இல்லைன்னா இந்த பிரியாணி இவ்வளோ டேஸ்டா இருந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சைன். இவங்க கிட்ட இருந்து கண்டிப்பா உங்களுக்கு பேட் அட்வைஸ் தான் கிடைக்கும். அது உங்களுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டு பார்த்துடலாமா? நீங்க தம் போட்டு பிரியாணி செய்யறதுல ஸ்பெஷலிஸ்டா இருப்பீங்க. இந்த மிஸ்டர் எக்ஸ் இருக்காரே, இவருக்கு தான் நீங்க நல்ல பேர் வாங்குறதே பிடிக்காதே. அதனால நீங்க கேங்கா சமைக்கிறப்போ டே இன்னைக்கு குக்கர்ல செய்யறியா, டைம் கம்மி தான், சீக்கிரம் செஞ்சிடலாம்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும் குக்கர்ல உங்களுக்கு அந்த அளவுக்கு அக்யூரேட்டா வராதுன்னு. நீங்க எனக்கு வராதுன்னு சொல்லியும் உங்க மைண்டை எப்படியோ பிரெயின் வாஷ் பண்ணி இதை பண்ண வச்சிருவாங்க. பட் அது கடைசியில டோட்டலா ஃபிளாப்பா போய் முடியும். இதுதான் அவங்க பிளான். அவங்க நினைச்ச மாதிரி நீங்க தலை குனியணும். இது ஒரு சைன். நம்ம மேல ஒரு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நினைப்பாங்க. மத்தவங்க முன்னாடி உங்க நேமை டேமேஜ் பண்ணுவாங்க. எடுத்துக்காட்டு பார்த்துடலாமா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேதரிங்ல நீங்க ஒரு பிரியாணி செஞ்சு கொண்டு போறீங்க. நானே செஞ்சேன்டா நல்லா இருக்கான்னு கேக்குறீங்க. எல்லாரும் நல்லா இருக்குன்னு பாராட்டுறப்போ மிஸ்டர் எக்ஸ் மட்டும், டேய் இவனுக்கு சிக்கனே ஒழுங்கா வாஷ் பண்ண தெரியாது, இவன் செஞ்ச பிரியாணிவா சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. உடனே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதை சாப்பிட கொஞ்சம் யோசிப்பாங்க. இந்த மாதிரி உங்களை டவுன் பண்ணி பேசுவாங்க. இது ஒரு சைன். இவங்க உங்களோட அளவுக்கு அதிகமா போட்டி போடுவாங்க. உங்களை எல்லாரும் பாராட்டுறத அவங்களால ஜீரணிக்கவே முடியாது. அதனால அவங்களும் ஏதாச்சும் கோமாளித்தனம் பண்ணி உங்க பிளேஸ்க்கு வரணும்னு நினைப்பாங்க. எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியும் நீங்க நல்லா பிரியாணி சமைப்பீங்கன்னு. நீங்க பிரியாணி ஸ்பெஷலா செய்வீங்கல்ல, அதுக்கு போட்டியா அவங்க மந்தி செய்ய கத்துக்குவாங்க. இவனுக்கு ஈக்குவலா இவனும் நல்லா சமைப்பாங்கிற பேர் எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதே ஃபீல்டுல உங்களை ஓவர்டேக் பண்ணி அவங்க மேல வரணும்னு நினைப்பாங்க. உங்க மேல சில நேரம் உங்களுக்கு எதிரில் உள்ளவங்க பொறாம வந்துச்சுன்னா கால் மேல கால் போடுவாங்களாம். இது என்னடா புது கதையா இருக்குன்னு கேட்கலாம். எனக்கும் புதுசா தான் இருக்கு, பட் இது ஒரு சைன். ஸோ நான் இவ்வளோ நேரம் சொன்ன ஆட்கள் கிட்ட எல்லாம் கேர்ஃபுல்லா இருங்க. இவங்கெல்லாம் ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி எங்க இருப்பாங்கன்னே தெரியாது. பட் கண்டிப்பா நம்ம கூட உள்ள க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்லயே தான் இருப்பாங்க. ரிலேட்டிவ்ஸ், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸாக கூட இருக்கலாம். பட் இவங்களை டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணிட முடியாது. ஆனால் இவங்கள்ட்ட இருந்து, இவங்க கண்ணில் இருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆக சில டிப்ஸ் இருக்கு. அது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் கொஞ்சம் வன்மத்தை கக்குன மாதிரி தெரிஞ்சிருக்கலாம், பட் நான் உண்மைதாங்க சொன்னேன். தொடர்ந்து நம்ம வீடியோ உங்கள் ஃபீல்டில் வரணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.